சகோதரர் பிஜே அவர்கள் இலங்கை வருகை தருவதை சம்பந்தமாக ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு நாங்க நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஏற்பாடுகள் நடத்தினோம், விசா எல்லாம் எடுத்து. அதுக்கு என்ன பண்ணாங்க, இந்த சுன்னத் ஜமாத்காரர்கள் எல்லாரும் சேர்ந்து அதை தடுக்கிறதுக்குரிய முயற்சியில ஈடுபட்டாங்க. பரவாயில்ல, உங்களுக்கு இவ்வளவுதான் அறிவிக்குது, மார்க்கத்தை வந்து கருத்த கருத்தால உங்களால் வெல்ல முடியாது, எங்களுடைய வாதங்களுக்கு முன்னால் உங்களுடைய வாதங்கள் செல்லுபடியாகாது என்பது உங்களுக்கு தெரியும், சத்தியத்துக்கு முன்னால் அசத்தியம் நொறுங்கி போவது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் இது மாதிரி தந்திரம் பண்ணி சூழ்ச்சி செஞ்சு பெரிய வெற்றி காணலாம் என்று சொல்லி மனக்கற்பனையில் இருக்கிறாங்க, செய்தார்கள். இதுக்கு இதை செய்தவர்கள் சுன்னத் ஜமாத்தை சேர்ந்த தரீக்காக்காரர்கள். இந்த சுன்னத் ஜமாத் என்று பிரதிநிதிகள் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய ஜம்மியத்துல் உலமா என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு கடிதம் அனுப்பினாங்க, பிஜே உடைய வருகை இல்லாமல் இருந்தால், இலங்கைக்கு இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும், பிற சமுதாயங்களோடு பிரச்சனை வராது, எனவே எவ்வாறாவது அவருடைய வருகையை தடுத்து நிறுத்துங்கன்னு எங்களுக்கு லெட்டர் அனுப்பினான். வெக்கம் கெட்ட நிலையில். சரி பரவாயில்ல, இப்ப வந்து ஒரு விழா கொண்டாடுவதற்காக கபரு வணங்கி ஒருத்தர் வரப்போறார் இலங்கைக்கு. அப்துல்லா ஜமாலி பிளஸ் கோமாளி என்று சொல்லக்கூடிய ஒரு கபரு வணங்கி, கபரை வந்து வச்சு கட்டி கொண்டு முத்தமிட்டு அல்லாஹ் கிட்ட கேட்க கூடாது, கபரு கிட்ட தான் கேட்கணும் என்று சொல்லக்கூடியவன் பச்சை முஷ்ரிக்கு. இந்த அயோக்கிய வர்றான். இப்ப என்ன பண்ணணும்? ஜம்மியத்துல் உலமா நீங்க மார்க்க விஷயத்தில் கருத்து முரண் வந்து சமுதாயங்கள் மத்தியிலே குழப்பம் ஏற்படும், அதனால் வெளிநாட்டிலிருந்து வருகை தருவதை தடுப்பதாக இருந்தால் அந்த பட்டியலில் முதலாவது தடுக்கப்பட வேண்டிய நிலையில் யார் இருப்பார்? இந்த ஜமாலி இருப்பாரா இல்லையா? இப்ப ஜம்மியத்துல் உலமா இலங்கை சரியத் பேரவைக்கு கடிதம் அனுப்புவீங்களா? இவருடைய வருகையை தடை செய்ய சொல்லி நீங்க கடிதம் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டார்கள். இப்படி கொடுக்க வேண்டும் என்று நாங்க சொல்லவும் இல்லை. எங்களை பொறுத்தளவில் எவருடனும் மார்க்க ரீதியாக இந்த சத்திய கொள்கையை நிலைநாட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். பேசுவா நேருக்கு நேர் கருத்தை கருத்தால் வெல்லக்கூடிய விதத்தில், வாத பிரதிவாதங்களுடன் பேசி தீர்த்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் கலந்துரையாடலோ விவாதமோ ஏதோ ஒரு வகையில. விவாதம் என்னன்னு சிலவங்களுக்கு வெறுப்பு, ஒரே விவாதம் விவாதம்ன்றாங்க. சரி, உங்க பேர்ல கலந்துரையாடல் என்ன வைங்க, கலந்துரையாடல் என்ற பேர்ல சரி கருத்தை கருத்தால மோதணும், அதுக்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதை மறுப்பவர்கள் நீங்கள் ஜம்மியத்துல் உலமா. இப்ப நீங்க என்ன செய்ய, ஜமாலுடைய வருகையை தடுக்கிறதுக்காக வேண்டி கடிதம் அனுப்புங்க, பாதுகாப்பு அமைச்சர் சந்திச்சு மனு கொடுங்க. போனீங்களே, தாசி மௌலவி போனார், இந்த சபாபை சேர்ந்த தௌஹீத் என்ற பேர்ல தான் அவர் இருக்கிறாரு. ஆனா ஜம்மியத்துல் இப்ப அவர் தௌஹீத் இல்ல, அவங்க பொறுத்தளவுல தௌஹீத் கிடையாது. தாசி மௌலவி போனார் பாதுகாப்பு அமைச்சர் சந்திக்க. ஃபாசில் ஃபாரூக் சென்றார். தஹ்லான் என்ற ஒரு சகோதரர் சிங்கள மொழியில் தாவாவில் இருப்பார், அவர் போனார் பிஜேயுடைய வருகையை தடுக்கணும் என்று. மார்க்கத்தையே அவர்கள் குழி தோண்டி புதைச்சு, தன்னுடைய மனசாட்சியை குழி தோண்டி புதைச்சிட்டு போனாங்க. இப்ப போவீங்களா? தாசிம் மௌலவி போய் ஜமாலிக்கு எதிராக மனு கொடுங்க பாதுகாப்பு அமைச்சர். ஃபாசில் ஃபாரூக் போங்க, தஹ்லான் போங்க, செய்வீர்களா? செய்ய மாட்டீர்கள். ஏன்? உங்களுக்கு தெரியும் அவங்கள தடுக்கிறது என்றது அவங்களோட கொள்கை இல்ல, ஏகத்துவத்தை தடுப்பதுதான் ஜம்மியத்துல் உலமாவோட கொள்கை என்றது உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் செய்ய மாட்டீர்கள். இவ்வாறான வழிமுறைகளை நீங்கள் கைவிட வேண்டும். இது ஒரு வெட்கமான நிலை. சமுதாயம் வெட்கி தலை குனிஞ்சு ஏமாற்றம் அடைஞ்சு மானம் மரியாதையை இழக்கக்கூடிய ஒரு வழிமுறை. இந்த வழிமுறையை இனிமேலாவது ஜம்மியத்துல் உலமா கைவிடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படி கருத்தை கருத்தால் தொடர்ச்சியாக வெல்லக்கூடிய ஜனநாயகம், கருத்து சுதந்திரம் உட்பட்ட ஒரு மார்க்க பிரச்சாரம் தான் இலங்கையில் தேவைப்படுகிறது. அதற்கான வழிகளை தான் அனைத்து தரப்பு மக்களும் செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.